ஒரு வழியாக ஒரு ஒரு மணி நேர நடைப்பயணத்துக்கு பின்னாடி முதல் மலை, கடினமான மலை பயணத்தை கம்ப்ளீட் பண்ணுறோங்க. ஸோ வெள்ளை விநாயகர் கோவிலை ரீச் பண்ணியாச்சு. இந்த பயணத்தை முடிக்கிறதுக்கு நமக்கு கரெக்டாக ஒரு மணி நேரம் ஆயிருக்குங்க. 7:30 ஆகுது. ஸோ இந்த ரெண்டாவது மலையில் வெள்ளை விநாயகரும் சுனையும் இருக்குது, அதையும் பார்க்கலாம்.
போடு, இதை போடு, இதை போடியா.
காட்டுக்கோழி.
ஆ, முதல் மலையில் சரியா ஜூம் பண்ணிடு.
இதாங்க காட்டுக்கோழி. நம்ம வீட்டில் இருக்க மாதிரியே இருக்குல்ல, வெயிட்டு கம்மியாக இருக்குது, ஆனால் சத்து ரொம்ப அதிகம் அதில். ஏன் அப்படின்னா முழுக்க முழுக்க ரசாயனம் இல்லாத மலையிலே விளையக்கூடிய அந்த உணவுப் பொருட்களை சாப்பிட்றதுனால.